SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள். வாசிப்பது மரிய மெர்சி.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் அருள்மிகு நீலகண்ட பிள்ளையார் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி கொடியேற்றம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வாக 9ஆம் நாளான திங்கட்கிழமை அதிகாலை 3 மணி முதல் பேராவூரணி மற்றும் 50க்கும் மேற்பட்ட சுற்றுவட்டார கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் பால்குடம் காவடி, மயில் காவடி, பறவை காவடி என பல்வேறு காவடிகளை எடுத்தும் அலகு குத்தியும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதையொட்டி ஆங்காங்கே பல்வேறு அமைப்புகளின் சார்பில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேராவூரணி ஜமாலியத் மஸ்ஜித் இஸ்லாமிய இளைஞர்கள் சார்பில் பழங்கள், குளிர்பானங்கள், மோர் பாக்கெட், தண்ணீர் பாட்டில் அடங்கிய 2000த்திற்கும் மேற்பட்ட பைகள் பக்தர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. மேலும் காவடி எடுத்து வரும் இளைஞர்களுக்கு பள்ளிவாசல் முன்பு அமைக்கப்பட்ட மேடையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு கோடையின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் குழாய் மூலம் தண்ணீர் பீய்ச்சி அடிக்கும் பணி நடைபெற்றது. இதனையடுத்து மாலை தேரோட்டம் நடைபெற்றது. வானவேடிக்கையுடன் முக்கிய வீதியின் வழியாக சென்று தேர் நிலையில் அடைந்தது. தேரில் விவசாயிகள் வேண்டுதல் செய்த விவசாய காய்கறிகள், பழங்கள், தேங்காய், வாழை உள்ளிட்ட பொருட்களை தேரில் கட்டி தொங்கவிட்டிருந்தனர். பேராவூரணியை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து சுமார் 25,000 பக்தர்கள் கலந்து கொண்டு தேரோட்டத்தை கண்டு களித்து நீலகண்ட பிள்ளையாரின் ஆசி பெற்று சென்றனர். இரவு இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நெல் சாகுபடியில் ஈடுபடும் விவசாயிகள் சித்திரை மாதத்தில் முகூர்த்த நாள் பார்த்து தங்கள் விளைநிலங்களில் நல்வேறு பூட்டி சிறப்பு பூஜைகளுடன் வேளாண் பணிகளை துவக்கி வருகின்றனர். இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறை அடுத்துள்ள பருத்திக்குடி கிராமத்தில் அப்பகுதி விவசாயிகள் விதை நெல்லுடன் தேங்காய் பழம் படைத்து சூரியனையும் காவிரி தாயையும் வணங்கி டிராக்டர் உள்ளிட்ட உழவு இயந்திரங்களுக்கு பூஜைகள் செய்து நல்லேறு உழுது விதை நெல்லை விளைநிலங்களில் தெளித்து குறுவை நெல் சாகுபடிக்கான பணிகளை துவக்கினர். இந்த ஆண்டு காவிரியில் தங்குத்தடையின்றி தண்ணீர் வரத்தும் இயற்கை இடர்பாடுகளின்றி முப்போகம் சாகுபடி விளைய வேண்டும் என விவசாயிகள் வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறில் ஐயாரப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான இக்கோவிலில் தர்மபுரம் ஆதீன மடத்திற்கு சொந்தமான திருக்கோவிலாகும். இக்கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான 9ஆம் நாள் திருவிழாவாக பஞ்சரத தேரோட்டம் வானவேடிக்கையுடன் திருவையாறு கீழ ராஜவீதி தேரடியிலிருந்து துவங்கியது. தர்மபுரம் ஆதீன மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைக்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். விநாயகர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், அறம் வளர்த்த நாயகி ஐயாரப்பர், ஸ்கந்தர் ஆகிய சுவாமிகள் தனித்தனி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கீழ ராஜவீதியிலிருந்து புறப்பட்ட தேர் 4 ராஜவீதிகளில் வலம் வந்தன. வழிநெடுக பக்தர்கள் சுவாமியை வழிபட்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அருமண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்கதேஸ்வரர் சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமாக இக்கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருவீதியுலா காட்சி நடைபெற்று வருகிறது. 9ஆம் வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்கதேஸ்வரர் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருள சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து தேரினை வடம் பிடித்து இழுக்க 4 மாட வீதிகளையும் வலம் வந்து தேர்நிலையை அடைந்தது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள அதிராம்பட்டினம் கரையூர் தெருவை சேர்ந்த மீனவர் ரவி. இவர் நேற்று இரவு தனக்கு சொந்தமான நாட்டுப்படகு மூலம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நிலையில் இரவு முழுதும் மீன்பிடித்துவிட்டு கரைக்கு திரும்பினார். இந்த நிலையில் அவரது வலையில் கூரை கத்தாழை எனப்படும் அரிய வகை மீன் ஒன்று அகப்பட்டிருந்தது. இந்த மீன் 25 கிலோ எடை கொண்டதாக இருந்தது. இந்த கூரை கத்தாழை மீனின் சிறப்பம்சம் இதிலுள்ள நெட்டி மருத்துவ குணம் கொண்டதாகவும், ஆண்மை குறைவு உள்ளிட்ட பல நோய்களை குணப்படுத்தக்கூடியதாகவும், அதோடு விலை உயர்ந்த ஒயின் தயாரிக்க இதனை பயன்படுத்துவதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவர் அதிராம்பட்டினம் பெரிய மார்க்கெட்டுக்கு அந்த மீனை கொண்டு சென்று அங்கு அவரது மீன் ஏலமிடப்பட்டது. அந்த வகையில் அங்கிருந்த வியாபாரிகள் அந்த மீனை போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் எடுக்க துவங்கிய நிலையில் இறுதியில் 1,87,700 ரூபாய்க்கு ஏலம் போனது. இதனால் மீனவர் ரவி மகிழ்ச்சி அடைந்தார். இந்த நிலையில் அதிராம்பட்டினம் பெரிய மார்க்கெட்டுக்கு வந்த மீன் ஒன்று 1,87,700 ரூபாய்க்கு ஏலம் போன செய்தி அப்பகுதியில் உள்ள மற்ற மீனவர்களுக்கு தெரிய வர இது பேசும் பொருளாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ளது தாவரவியல் பூங்கா. 1826இல் அமைக்கப்பட்ட இந்த பூங்கா இந்தியாவில் தலை சிறந்த பூங்காக்களில் ஒன்று. பல்வேறு அரிய வகையான மரங்களும் மூலிகைகளும் நிறைந்துள்ள இந்த பூங்காவிற்கு வருவதற்கு பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் விடுமுறை நாட்களில் பூங்காவில் உள்ள குழந்தைகள் அங்குள்ள விளையாட்டு பகுதிகளில் வந்து மகிழ்ச்சியாக விளையாடி செல்வது வழக்கம். அதேபோல் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த பூங்காவை சுற்றி பார்க்காமல் செல்வது கிடையாது. இந்நிலையில் தற்போது ஸ்மார்ட் சிட்டி பணிகளுக்காக தாவரவியல் பூங்கா திறக்கப்படாமல் பூட்டி கிடப்பதால் கோடை விடுமுறை காலத்தில் குழந்தைகளுடன் வரும் பெற்றோர் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்து செல்கின்றனர்.